சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, மோகனா வந்துட்டு தமிழ்ச்செல்விய டாக்டருக்கு படிக்க வைக்க உதவி பண்ண போறாங்க. இங்க மோகனாவும் மலரும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அதே கோயில்ல பார்த்தா வசந்தியும் தமிழ்ச்செல்வியும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ் வசந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எம்மா, ஒரு வாரத்துக்குள்ள 1,00,000 ரூபாய் கட்ட சொல்லி இருக்காங்க. அப்படி இல்லைன்னா டாக்டருக்கு படிக்க சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகாது. என்னம்மா பண்றது? என்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வச்சா கூட 1,00,000 ரூபாய் கிடைக்காதம்மா, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மோகனா கேட்டுறாங்க. அதை கேட்டுட்டு மோகனா தமிழை பார்க்க வராங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் வந்துட்டு மோகனாவை போய் கட்டி பிடிக்கவும், வருத்தப்படாத தமிழ், அழுகாத, நீ முதல்ல கண்ணத்தொட, எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, சேது பேசுனதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிடாத, எல்லாம் எனக்கு தெரியும், கருப்பு வீட்டுல வந்து நடந்த எல்லாத்தையும் சொன்னான், அவன் ஏதோ போதையில புத்தி பேதலிச்சு போய் பேசிட்டான், ஆனா அவன் அப்படி பேசக்கூடிய ஆளு கிடையாது தமிழ், இது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அத்தை அதை விட்டுட்டு நீங்க வேற எதையாவது பேசுங்க, நான் அவரை பத்தி பேச விரும்பல, அவரை பத்தி நீங்க எந்த விஷயமும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வேணாம் தமிழ், சேது மேல நீ இந்த அளவுக்கு கோபப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், இல்லத்த மனசால ரொம்ப நொந்துட்டேன், எந்த புருஷனும் பொண்டாட்டிய பார்த்து கேட்கக்கூடாத ஒரு வார்த்தைய அவர் வாயால நான் கேட்டுட்டேன், போதும் அத்தை, இதுக்கு மேல அவரை பத்தி எதுவும் பேசாதீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, மாமா எப்படி இருக்காரு, மாமாக்கு உடம்பெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நல்லா இருக்காரு தமிழ், நீ எப்படி இருக்க, நல்லா சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா கேட்கவும், அதெல்லாம் சாப்பிட தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பந்தான் பார்த்தா மோகனா பணத்தை எடுத்து தமிழ் கையில கொடுக்குறாங்க. என்னத்த எதுக்கு இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நீ இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், டாக்டர் சீட்டுக்கு 1,00,000 ரூபாய் கட்டணும்னு இப்போ உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேல்ல, அதை நான் கேட்டேன், இதுல 1,00,000 ரூபாய் இருக்கு, நீ மெடிக்கல் சீட்டுக்கு 1,00,000 ரூபாய் வச்சிக்க, இந்த பணத்தை வேண்டாம்னு சொல்லாம வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழ் கையில கொடுக்கவும், இல்லத்த எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் திருப்பி கொடுக்கவும், ஏன் தமிழ் நான் கொடுத்தா வாங்கிக்கிட மாட்டியா, நீ எனக்கு எவ்வளோ பெரிய கைமாறு பண்ணியிருக்க, நீ இதை வச்சிக்க, நான் கொடுக்குறேன், உன் அத்தை நான் கொடுக்குறேன், நான் கொடுத்தா வாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அப்பந்தான் வசந்தி வந்துட்டு தமிழ் வாங்கிக்க, அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் சொல்லவும் தமிழும் பார்த்தா வாங்கிக்கிறாங்க.
இங்க பாருங்க அத்தை, நான் இப்போ சொல்றேன், இதை நான் உங்ககிட்ட இருந்து கடனாக தான் வாங்கியிருக்கேன். நான் டாக்டருக்கு படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இந்த பணத்தை நான் உங்ககிட்ட திரும்ப கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பரவாயில்ல, நீ இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா நீ இந்த பணத்தை இப்போ வாங்கிட்ட, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மோகனாவை கட்டிப்பிடிக்கவும், சரி தமிழ், உடம்ப பார்த்துக்க, வயிற்றுல இருக்கிற நம்ம வீட்டு வாரிசை நல்லபடியா பார்த்துக்க, நல்லா படி, மற்றபடி எதையும் மனசுல வச்சுக்கிடாத, நான் வாரேன், வீட்டில் அத்தை வேற தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிளம்பிடுறாங்க. அப்புறம் என்ன தமிழ், 1,00,000 ரூபாய் படிக்கிறதுக்கு தேவைன்னு கேட்டுக்கிட்டு இருந்த உங்க அத்தையே வந்து கொடுத்துட்டாங்க, இதை பத்திரமா உன் கையிலேயே வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்க வசந்தியும் தமிழும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இந்த விஷயத்த செல்லப்பாண்டியோட அம்மா கிட்ட சொல்லவும், செல்லப்பாண்டி அம்மா அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ் வா, இப்பவே நம்ம போய் காலேஜில் பீஸை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், வசந்தியும் தமிழ் செல்வியும் பார்த்தா காலேஜ் போகிறாங்க. அங்கே போய் 1,00,000 ரூபாய் பீஸையும் கட்டிட்டு தமிழ் செல்விக்கான டாக்டர் சீட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போதான் காலேஜில் சொல்கிறாங்க, நீங்கள் அடுத்த வாரத்தில் இருந்து காலேஜுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் சொல்லவும், சரின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா தமிழும் வந்துடுறாங்க. தமிழ், எப்படி வயிற்றுல பிள்ளையை வச்சுக்கிட்டு நீ எப்படி காலேஜுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்ப, இந்த மாதிரி நேரத்தில் சூதனமாக இருக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, நீ வருத்தப்படாத, என் பிள்ளைய நல்லபடியாக நான் பெத்தெடுப்பேன், நான் காலேஜுக்கு போய் நல்லபடியாக படித்து முடித்து நான் டாக்டர் ஆகியே தீர்வேன். இன்னொன்று, என் புருஷன் முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், நான் வாழ்கிறத பார்த்து அவன் என் காலில் விழுந்து கதறணும், இது என் குழந்தை தான், இது என் குழந்தை தான்னு அவன் வாயாலேயே அவன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு வசந்தி என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா நின்றுக்கிட்டு இருக்காங்க.